வணக்கம் மக்களே. இப்போ இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது சுவையான நாட்டுக்கோழி குழம்பு செய்வது எப்படி. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துருக்கிறோம் 1.5 கிலோ நாட்டுக்கோழி கறி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையிலேயே இருந்தது. அதனால் நம்ம பண்ணையிலேயே இருந்ததை வந்து நம்மளே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம், வீட்லேயே கட் பண்ணது. அதுக்கு தேவையான பட்டை சோம்பு, அதே மாதிரி சிக்கன் மசாலா, அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளை, மல்லித்தழை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாந்துக்கு தேவையான வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உப்பு, அதே மாதிரி மல்லித்தூள், மஞ்சள் தூள், அதே மாதிரி கடலை எண்ணெய், இந்த குழம்பு வைக்க தேவையான கடலை எண்ணெய். இப்போ நம்ம செய்முறை விளக்கம் பார்ப்போம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பயணியுங்கள் மக்களே. சாந்து ரெடி பண்ணுறதுக்கு இப்போ வந்து கடாயை வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். அதாவது வெங்காயம் வறுக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் போட்டுக்கிறப்போ பாருங்கள், நம்ம காணொலியை பார்க்கும்போது அந்த செய்முறையை அப்படியே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும், பட் தெரியாத நண்பர்கள் வந்து இதை பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ பூண்டு, இஞ்சி, வெங்காயம் போட்டோம். இப்போ வணக்கிறோம். நல்லா வணக்கி எடுத்துக்கிறோம். வணங்கட்டும். வணங்கிருச்சு. இப்போ வந்து பட்டை சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு, அதுக்கடுத்து வந்து மஞ்சள் தூள், மஞ்சள் தூளும் இது மல்லித்தூளும் போட்டுக்கிறோம். அடுத்து வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். அரிசி மாவு போட்டுக்கிறோம். அரிசி மாவு வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது என்ன பண்ணோம்னா அரிசியை வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு அதை ஃபேனில் ஆற வச்சு, ஃபேன்லேயே வெளியிலேயே ஆற வச்சு அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். அதை வந்து தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரிசி மாவு போடும்போது குழம்பு வந்து டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்கோசரம் தான் அரிசி மாவு கலக்கிறோம். நீங்கள் வந்து கேட்கலாம் எதுக்காக அரிசி மாவு கலக்கிறாங்கன்னு. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். மிக்சியில் அரைச்சி நம்ம சாந்து ரெடி பண்ணிக்கிறோம். இங்கே எடுத்துகிட்டு வந்து ஃபேனுக்கு கீழே வச்சுக்கிறோம் ஆறுட்டுன்னு. கொஞ்ச நேரம் ஆறுன வாட்டி நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பையும் துல்லியமாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், இடையில இருக்குது ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இதை வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிக்கலாம். அரைஞ்சிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அரைஞ்சிருச்சு. இப்போ நாம் வந்து முதல்ல சாந்து வந்து கேஸ் அடுப்பில் ரெடி பண்ணோம். இப்போ குழம்பு வந்து விறகடுப்பில் வைக்கிறோம். அதுக்கு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ அடுத்தது பாத்திரத்தை வச்சுக்கிறோம். வடச்சட்டி வச்சுக்கிறோம். முதல்ல வடச்சட்டி காயிட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காயிட்டும், கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். கட் பண்ண சிக்கன் போட்டு வதக்கிக்கலாம். விறகடுப்பில் குழம்பு வச்சா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம். வதக்கலாம். மஞ்சள் தூள் தேவையான அளவு, அப்புறம் சிக்கன் மசாலா போட்டுக்கிறோம். அதாவது சக்தி சிக்கன் மசாலா. மிக்சிங் கொடுத்து இப்போ சாந்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை எடுத்து மறுபடியும் தண்ணி ஊற்றி கலக்கி ஊற்றிக்கிறோம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இப்போ ஒரு கலக்கு கலக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. சாந்து வந்து ஒரு மிக்சிங் கொடுத்துக்கிறோம். கறியில் இறங்க வேணும். மிக்சிங் கொடுத்துட்டு அப்படியே விட்டுறோம். அடுப்பு எரிக்கிறோம். நல்லா வந்து வேகிற வரைக்கும், கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோழி குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குது, கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இனிமேல் கறி வேகும். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. சூப்பராக கொதிக்குது. வெந்துருச்சு. ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது. வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் நாட்டுக்கோழி குழம்பு. இப்போ வந்து பார்க்கலாம் கறி எப்படி இருக்குதுன்னு சொல்லி வெந்துருச்சான்னு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. நன்றி. தனியாக எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ சிக்கன் மசாலா போட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். லைட்டாக வறுத்தோம்னா ஒரு பெரட்டு பெரட்டினோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழம்ப தனியாக எடுத்து வச்சாச்சு.